இதை ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான அண்ட் டேஸ்டான மைசூர் பாக் ரெடி. இந்த தீபாவளிக்கு மைசூர் பாக் செஞ்சு அசத்துங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற தீபாவளி ஸ்வீட் பாதுஷா. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கால் கப் சுகர், வெண்ணெய் twenty five grams, baking powder அரை ஸ்பூன், சமையல் சோடா கால் ஸ்பூன், பால் அரை கப், தண்ணீர் அரை கப். இப்போ நம்ம பாதுஷா செய்கிறதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மைதா மாவு போட்டுடலாம். போட்டுட்டு அதோட சமையல் சோடா, பேக்கிங் பவுட்ரு போட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மூணையுமே இந்த ரெண்டுமே எதுக்காகனா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோடு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம்.